Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் vettaiyan October 10 முதல் உலகமெங்கும்.
அவங்க சொல்றத பார்த்தா அவங்க Tension-ஆனா நீங்களாம் மதிக்கவே மாட்டீங்களாமே, அட போங்கம்மா அப்படின்னு போயிருவீங்களாமே.
இல்ல நான் மதிப்பேன். நான் 2 தடவ கேட்பேன். அதுக்கப்புறம் சரி ஓகே அப்படின்ட்டு நான் போயிருவேன். நான் வந்து கொஞ்சம் சீரியஸா எடுத்து இது பண்ணுவேன். ஆனா
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இல்ல
ஆங்கர் ஜானுவா, ஆனா உள்ளுக்குள்ள கொஸ்டின் வந்து அம்மாவா இருக்கணும்.
இத கொஞ்சம் தவிர்த்துக்கலாம்னு நெனைக்கிறேன்.
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே.
ஓகே சுபாஷ், வணக்கம்.
வணக்கம். சொல்லுங்க.
நான் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
உங்களோட அம்மா கிட்ட புடிச்ச விஷயங்கள் ஒண்ணு, புடிக்காத விஷயங்கள் ஒண்ணு. முதல்ல எதை சொல்லுவீங்க?
நான் புடிக்காததே ஃபர்ஸ்ட் சொல்றேன்.
தெரியும் தெரியும், சொல்லு.
ஏன்னா புடிக்காதது சின்னதுதான். அதுதான். ஒரு சின்ன விஷயத்த வந்து பெருசாக்கிருவாங்க அப்படிங்கிறது வந்து இதுதான். ஆனா பெரிய விஷயத்த நீங்க ரொம்ப கேஷுவலா வந்து மூவ் பண்றீங்க. அது வந்து எனக்கு வந்து புடிச்சது. அதே அதே விஷயம் தான் வந்து புடிக்காததும்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
அந்த கேரக்டர் ரியலா இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்களா?
ரியலா இருந்தா நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கிறேன்.
என்னங்க?
சரி சுபாஷ், இனிமே நம்ம
அதாவது நிறைய டார்ச்சர், அதாவது உங்களை பாசிட்டிவா சொன்னாங்க, சில பல விஷயங்களும் சொன்னாங்க.
ஆமா.
சரி, இப்போ வந்து அம்மாவை பத்தி உங்ககிட்ட தான் கேட்டு. அம்மா வந்து வீட்டில் எப்படி? இப்போ வெளியே வந்து ஒரே ஜாலியா இருக்கிற மாதிரி கலகலன்னு பேசுற மாதிரி, பட் வீட்டில் அம்மா சீரியஸா ஜாலியா இருப்பாங்களா?
இல்ல என்ன பொறுத்தவரைக்கும் எங்க அம்மா எப்படின்னு கேட்டீங்கன்னா, என் ஃப்ரெண்ட்ஸு முக்காவாசி பேத்துல பொறாமப்படுற ஒரு ஆளா தான் எங்க அம்மா இருந்திருக்காங்க.
ஓ.
ஏன்னா ஒரு ஜென்ரலா ஒரு மதர் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, அத பண்ணாத, இத பண்ணாத, இது செய்யாத, அது பண்ணாத. ஃப்ரெண்ட்ஸ் கூட போறது, வர்றது. இது எல்லாமே வந்து பெருசா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க. நான் பார்த்த வரைக்கும்.
ம்.
அதுல என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல ஒரு 2 பேர் அந்த மாரி இருந்ததில்ல. இன்னொரு ஃப்ரெண்டு அவனும் இங்க சென்னையில தான் இருக்கான். நான் ஒண்ணு. ஸோ எல்லாருமே வந்து சார் இவன் வீட்ல என்னடா அவன் ஜாலியா இருப்பான். அவங்க அம்மா, அவங்க ஆர்டிஸ்ட், அவங்க ஜாலியா இருப்பாங்க அப்படின்னு. ஸோ பெரிய விஷயமா எது ஒண்ணு இருக்கோ அது வந்து எங்க அம்மாவுக்கு வந்து அது ஒண்ணுமே இல்ல.
ஓகே.
இதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஆனா ஒரு காஃபி கப் எடுத்து அங்க வைக்காதது, ஒரு கரண்ட்டு ஏதாவது லைட்டு ஆன் பண்ணி ஆஃப் பண்ணாதது, இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்குலாம் ஏய் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். அப்போ வந்து கொஞ்சம் வில்லி ஜானு வெளில வருவாங்க. மற்ற டைம்லனா நீங்க நார்மலா இன்டர்வியூல எல்லாம் பார்க்குற மாதிரி ஜானு.
ஓகே.
ஆனா மோகனா ஜானு வந்து கொஞ்சம் ரேர் தான்.
அப்படி.
அது பெருசா காட்டிக்க மாட்டாங்க.
ஆனா அவங்க சொல்றத பார்த்தா அவங்க Tension-ஆனா நீங்களாம் மதிக்கவே மாட்டீங்களாமே, அட போங்கம்மா அப்படின்னு போயிருவீங்களாமே.
இல்ல நான் மதிப்பேன். நான் 2 தடவை கேட்பேன். அதுக்கப்புறம் சரி ஓகே அப்படின்ட்டு நான் போயிடுவேன்.
ம்.
அவன் வந்து தம்பி வந்து கலாய்ப்பான். அவன் என்ன சொல்றது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா வாங்கம்மா அப்படின்ட்டு போயிடுவான்.
ஓகே. ம்.
நான் வந்து கொஞ்சம் சீரியஸாக எடுத்து இது பண்ணுவேன். ஆனால்
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
கொஞ்சம் கண்டுக்க மாட்டேன் நான்.
ஓகே ஜானு, நீங்க வந்து உங்க பழைய உங்களோட ஓல்டு ஜாப் ஆங்கரா மாறி இப்போ உங்க பையன்கிட்ட நீங்க பேசணும். என்னென்னலாம் கேட்பீங்க?
அம்மாவா கொஸ்டின் வச்சுக்கணும். ஆனா அம்மா கிடையாது, ஜானு, ஆங்கர் ஜானு.
ஜானு ஆங்கர் ஜானுவா, ஆனா உள்ளுக்குள்ள கொஸ்டின் வந்து அம்மாவா இருக்கணும்.
இல்ல இத கொஞ்சம் தவிர்த்துக்கலாம்னு நினைக்கிறேன்.
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே.
இல்ல, இதெல்லாம் தவிர்க்கவே முடியாது சுபாஷ். நீ வந்து இப்ப நான் வந்து ஆங்கர் ஜானுவா உருவெடுக்கிறேன். ஸோ வணக்கம் எல்லாருக்கும். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ரெட் நூல் யூடியூப் சேனல். இன்னைக்கு என் கூட இருக்கிறது என்னோட முதல் மகன் சுபாஷ் சந்திரபோஸ். அவரை வந்து ஒரு அம்மாவா இல்லாம கொஸ்டின் அம்மாவா இருக்கணும், ஆனா நான் ஒரு ஆங்கரா வந்து இது பண்ணணும்னு இப்படி எல்லாம் ஒரு டாஸ்க் யோசிச்ச அந்த புண்ணியவானுக்கு ரொம்ப நன்றி. இப்போ வந்து கொஸ்டின்குள்ள போலாமா? ஓகே சுபாஷ், வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
நான் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
காலையில இருந்து பார்த்துட்டு தான் இருக்கீங்க.
நல்லா இருக்கீங்க.
நல்லா தான்.
நல்லா தான் இருப்பீங்க. ஏன்னா நான் தான் உங்களுக்கு அம்மா, அதனால உங்களை நல்லபடியா பார்த்துட்டு இருக்கேன்.
ம்.
அதனால நீங்க நல்லா தான் இருப்பீங்க.
ஆமா, 100%.
சரி. இப்போ உங்களுக்கு உங்களோட அம்மா கிட்ட புடிச்ச விஷயங்கள் ஒண்ணு, புடிக்காத விஷயங்கள் ஒண்ணு அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? முதல்ல எதை சொல்லுவீங்க?
நான் புடிக்காததே ஃபர்ஸ்ட் சொல்றேன்.
தெரியும் தெரியும், சொல்லு.
ஏன்னா புடிக்காதது சின்னதுதான். அதுதான் ஒரு சின்ன விஷயத்த வந்து பெருசாக்கிருவாங்க அப்படிங்கிறது வந்து இதுதான். ஆனா பெரிய விஷயத்த நீங்க ரொம்ப கேஷுவலா வந்து மூவ் பண்றீங்க. அது வந்து எனக்கு வந்து புடிச்சது. அதே அதே விஷயம் தான் வந்து புடிக்காததும்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஒரு சின்ன ஒரு இதுங்கிறத வந்து நீங்க பெருசா பண்றீங்க.
ஏன்டா எவ்வளவு விஷயங்கள் இருக்கு, இது மட்டும்தான் உனக்கு தெரிஞ்சுதா? வேற ஏதாவது கொஞ்சம் சொல்லு.
வேற சொல்லணும்னா வேற எதுவுமே இல்ல.
சேஃப் சைட் சேஃப் கேம் எல்லாம் விளையாடாத இங்க.
இல்ல இல்ல, சேஃப் கேம்லாம் நான் பண்ணல. இது கேமராக்காலாம் ஒண்ணும் சொல்லல. ரியலாவே வந்து பெரிய விஷயம் வெளியே என்ன ஒரு பையன் வந்து ஃபேஸ் பண்றான் அம்மா கிட்ட அப்படின்னா அதெல்லாம் இங்க சின்னதா தான் இருக்கு என் வீட்டுல.
ஓகே,
அதனால எனக்கு பெருசா எதுவும் இல்லை.
சரி
மாட்டி விட நினைச்சதுக்கு நன்றி.
சரி, மக்களே நம்பாதீங்க, சேஃபா விளையாண்டுட்டு இருக்கான்.
வேணாம்.
ஓகே, இப்ப சொல்லு, புடிச்ச விஷயத்த சொல்லு.
பிடிச்ச விஷயம் எங்க அம்மா சமையல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எங்க போனாலும் ஒரு விஷயம் பெருசா பேசிட்டே இருப்பேன். அது மற்ற பசங்களுக்கும் கோபம் வரும். இது வரைக்கும் நான் சொன்னதில்லை, ஃபர்ஸ்ட் டைம் சொல்றேன். உங்க சமையலை வந்து சில இடத்துல மிஸ் பண்ணுவேன். உங்க சமையலையும் அம்மாச்சி சமையல் ரெண்டு பேர்த்தையும் மிஸ் பண்ணுவேன்.
ஓகே,
அது ரெண்டும் எனக்கு பிடிச்சது.
சரி, சொல்லு.
அதுக்கப்புறம் வந்து இப்போ ரீசண்டாக இந்த மோகனா கேரக்டர் வந்து எனக்கு பர்சனலாக பிடிச்சது.
ம்.
ஏன் அப்படின்னா என் சர்க்கிளில் என்னை தெரிஞ்சவங்க, உங்களை தெரிஞ்சவங்க, நம்ம ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துட்டையும் வந்து இப்படி ஒரு விஷயம் வந்து நான் பார்த்தது இல்லைங்கிற அளவுக்கு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. இப்படி ஒரு ஜானுவோட வெர்ஷன் வந்து அவங்க மோகனாவாக பார்த்துருக்காங்க. அது வந்து அவங்க பெருசாக நினைக்கிறாங்க. ஸோ அப்படி ஒரு ரெகக்னிஷன் உங்களுக்கு கிடைக்கிறப்ப எனக்கு அது சந்தோஷமா இருக்கு. அது எனக்கு பிடிக்கும்.
ஓகே.
அந்த கேரக்டர் ரியலா இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்களா?
ரியலா இருந்தா நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கிறேன்.
என்னங்க?
சரி சுபாஷ், இனிமே நான் மோகனாவாவே இருக்கேன்.
சரிம்மா. இல்ல நான் அந்த இது சேது அண்ணாவா நடிக்கிறேன் இல்ல அப்ப யாரா நடிக்கிறேன்?
சேது என்கிட்ட பேசவே மாட்டான். அதுல பூரணியா மட்டும் இருக்காத.
இல்ல பூர்ணி எனக்கு லேடி கெட்டப் வராது.
இல்ல அதுல நீ யாரா?
ஆக்சுவலா நானும் ஸ்வேதாக்காவும் ஒரே இதுதான். அதனாலதான் இப்போ என்ன சொல்றது, ஒரே இது மிக்ஸ் ஆகி நான் இங்க டார்ச்சர் பண்றத ஸ்வேதாக்கா அங்க பண்ணுவாங்க.
சரி, ஓகே ஓகே சுபாஷ், இப்போ வந்து ஆங்கர் ஜானுவா நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்க போறேன்.
கேளுங்க.
அம்மா ஜானுவா நான் இந்த இடத்துல கேட்கல. இந்த கொஸ்டினுக்கு நீ ஆன்சர் சொன்னாலும் அம்மா ஜானுவா ரியாக்டும் பண்ண மாட்டேன்.
சரி நம்புறேன்.
ஓகேவா? நம்பு, அதான் உண்மை. அப்படிதான் சொல்ல சொல்லியிருக்காங்க. சரியா?
டிஸ்க்ளைமர், இதுக்கப்புறம் எது நடந்தாலும் ரெட் நூல் நீங்க தான் பொறுப்பு.
ஒண்ணும் இல்ல. இப்போ அம்மா கிட்ட நீ வந்து ஏதாவது ஒரு தப்பு பண்ணி அதை வந்து நீ மறைச்சிருக்க அப்படின்னா என்ன? இது வரைக்கும் எனக்கு தெரியும், உங்க அம்மாக்கு தெரியாது, எனக்கு இல்ல. இது வரைக்கும் உங்க அம்மா ஜானுக்கு தெரியவே தெரியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லு.
ரீசெண்டா கார்ல 2 ஸ்கிராட்ச் ஆயிருக்கு. அது வந்து தெரியாது. இந்த இடத்துல நான் வந்து உங்க உள்ள இருக்கிற அம்மா ஜானு கால்லாம் நான் தொட்டு கும்பிட்டுக்கிறேன். இது வந்து எனக்கே தெரியாம நடந்த விஷயம். ரெண்டே ரெண்டு ஸ்கிராட்ச் ஆயிருக்கு. அது அடுத்த இன்சூரன்ஸ் கிளைம்ல வந்து
கார்ல ஸ்கிராட்ச் பட்டு கேட்டா சத்தியமா இல்லவே இல்லைன்னுவான். எனக்கு இந்த கார்ல மட்டும் ஸ்கிராட்ச் விழுந்தா என் மேலேயே யாரோ கத்தி எடுத்து கிழிச்ச மாதிரி ஒரு ஃபீல் வரும்.
அது
வேற ஏதாவது?
சில டைம் வந்து லேட் நைட்ல வெளியே போவேன். நான் நைட்டு அங்கேயே தூங்கிறேன்னு சொல்லிடுவேன். ஃப்ரெண்டு இது சொல்லலாமா தெரில, ஃப்ரெண்டு கூடயே அங்கேயே stay பண்ணிக்கிறேன் அப்படின்னுவேன்.
சொல்லுங்க சொல்லுங்க, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அவங்க anchor Janu,
ஆனால் சில டைம் வந்து அங்கே ஸ்டேயிங்க்கான அந்த இது இருக்காது.
anchor Janu.
ஏன்னா ஓப்பன் ஸ்பேஸில் எல்லாரும் இருப்பாங்க. அவங்கவுங்க திடீர்னு போகிறப்ப ஐயோ இவனுங்களை நம்பி நம்ம வந்தோமே அப்படின்றப்ப எட்டி குதிச்செல்லாம் உள்ளே வந்திருக்கேன். அது தெரியாது,
இப்ப நான் அம்மா ஜானுவா வரேன்.
No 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 no, anchor Janu.
வரக்கூடாது.
இல்ல, நான் இப்ப அம்மா ஜானுவா வருவேன்.
நான்
என்னன்னா சில நேரங்கள்ல நம்ம வீட்ல நம்ம ரூம்ல தூங்கிட்டு இருப்போம்ல, இங்க வந்து பால்கனில நான் சம்டைம்ஸ் வந்து அந்த பால்கனியோட டோர் லாக் பண்ணாம இருந்தேன்னா திடீர்னு டம்முன்னு கதவு சாத்துற சத்தம் எல்லாம் கேட்கும். நான் நினைப்பேன் ஏதோ காத்துக்கு தான் சாத்துது அப்படின்னு. இப்பதான் தெரியுது எட்டி குதிச்சு உள்ளுக்குள்ள வந்திருக்காங்க.
ஸோ இது வந்து இதுதான். இதுக்கு மேலே போச்சுன்னா கண்டிப்பாக ஆங்கர் ஜானு ஆஃப்டர் கேமரா முடியாது.
எங்க டாஸ்க் மீறக்கூடாது, இதோட முடிச்சிருக்கணும்.
ஓகே. அப்புறம் 3 மணிக்கெல்லாம் பிரியாணி சாப்பிட போறேன் அந்த மாதிரிலாம் வந்து எந்திரிச்செல்லாம் போயிருக்காங்க. திடீர்னு பார்த்தா காலையில எழுந்து பார்ப்பேன் டோர் ஓப்பன்ல இருக்கும். என்ன டோர் ஓப்பன்ல இருக்கு, இவங்க எங்க இருக்காங்கன்னு போய் பார்த்தா வீட்டுல இருக்க மாட்டாங்க. கேட்டா அப்புறம் 6-7 மணிக்கு மேல வருவான். அம்மா பிரியாணி சாப்பிட போயிட்டேன், நீங்க தூங்கிட்டு இருந்தீங்க அதனால சொல்லாம போயிட்டேன்.
ஏன் பிரியாணி சாப்பிட்றது ஒரு குத்தமாங்க?
சொல்லிட்டு போகணும்டா பைத்தியம்.
விடிய காத்தால தான் பிரியாணி நல்லா போடுறாங்க.
சரி போனது பிரச்சனை இல்லை, எனக்கு ஒரே ஒரு சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்திருந்தா சந்தோஷப்பட்டிருப்பேன்.
அப்புறம்
தானா சாப்பிட்டு வந்திருப்பானுங்க, அதுதான் கோவமா இருக்கும்.
சரி அடுத்த தடவை போவேல
சரி சுபாஷ், நீங்க கேளுங்க.
இல்ல ஆங்கர் நான் மட்டும்தான் ஆங்கரு.
நான் கேட்கணுமா?
நான் மட்டும் தான் ஆங்கர், அவன் ஆங்கரே கிடையாது.
<coughs> நானும் ஒரு ஆங்கரா மாறிக்கிறேன்.
ம்.
எதுக்கு நீ இவ்வளவு எல்லாம் சீன் எல்லாம் போடாத, கேள்வி மட்டும் கேளு.
<laughs>
அவுட்டோர் ஷூட்னு எத்தனை தடவை வெளியே போயிருக்கீங்க, சுத்தி இருக்கீங்க? எனக்கு தெரியாம நான் கண்டுபிடிச்சிருக்கேன். இருந்தாலும் அவுட்டோர் ஷூட் போறப்ப அவுட்டோர் ஷூட் வந்து நீங்க போக மாட்டீங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிருப்பீங்க. அது மாதிரி எங்க போனீங்க? எனக்கு தெரியும், உங்க ஃப்ரெண்டே சொல்லியிருக்காரு சில தடவை. எங்க போயிருந்தீங்க? ஊருக்கு ஏன் என்னைய விட்டுட்டு விட்டுட்டு போறீங்க? இது எல்லாமே ஒரே கேள்விதான். ஏன்னா நீங்க போறது எல்லாமே நம்ம ஊர் சைடு தான் போவீங்க. சொல்லுங்க.
இந்த கொஸ்டின் பாஸ்.
அது எப்படி?
சரி சொல்லுங்க.
நான் கேட்டது சொன்னேன்ல, நான் நியாயமா நடந்துகிட்டேன் நான். நீங்க சொல்லுங்க. எனக்கு தெரியும், தெரியாமலாம் இல்ல.
சரி ஓகே, நான் வந்து சொல்லுவேன். ஆனா நீ அதுக்கப்புறம் எதுவுமே பேசக்கூடாது. நானும் என்னோட ஃப்ரெண்டு ஜெயஸ்ரீன்னு இருக்காங்க, தீப்தி அம்மான்னு சொல்லுவோம். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாண்டிச்சேரிக்கு தனியா போயிருக்கோம். ஆனா ஆனா
24 வயசாகுது. நான் ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து பாண்டிச்சேரி போக முடியல.
ஏ பாண்டிச்சேரிக்கு நான் எதுக்கு போனேன்னு கேட்கணும்ல.
ஆமா,
நீ போற பாண்டிச்சேரி வேற, நான் போற பாண்டிச்சேரி வேற.
அங்க ஒரு புத்திஸ்ட் டெம்பிள் இருக்கு.
நான் வந்து மணக்குள விநாயகர் கோவிலுக்கு போனேன்.
நான் ஒரு புத்திஸ்ட் டெம்பிள் இருக்கு, அங்க போய் மெடிடேஷன் போனேன்.
அப்புறம் வந்து அரவிந்தர் ஆசிரமத்துக்கு போனேன். நான் வந்து பக்தி மார்க்கமா போனேன், நீ வேற மார்க்கமா போயிருப்ப. அது மட்டும் நான் வந்து நானும் ஐயோ இப்ப அவங்களுக்கு பிரச்சனை வருமோ?
அவங்க தெரியாது, ஏன்னா அவங்க பொண்ணுதான் நடிக்குது, அதனால அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆனா அத வந்து நாங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ஊருக்கு போறோம், ஒரு ஷூட் இருக்கு, ஒரு ஆட் ஷூட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்டும் பாண்டிச்சேரி போனோம்.
சரி,
ஆனா டிஸ்க்ளைமர், சாமி கும்பிட தான் போனோம்.
ஓகே. இது எனக்கு ஒரு அளவுக்கு தெரிஞ்ச நியூஸ் மாதிரி தான் இருக்கு.
போது, இதோட நிறுத்திக்க.
இன்னொரு கேள்வி இருக்கு. இது வந்து முக்கியமான கேள்வி. இந்த மாசம் எத்தனை ஆன்லைன் ஆர்டர் போட்டிருக்கீங்க?
இல்ல காசு இல்ல பஸ்
சரி, ஓகே.
போடல.
ஏன்னா பார்த்துட்டேன், அக்கௌண்ட்ல எதுவும் இல்லை, எந்த ஒரு இதுவும் நான் வீட்டில் இருக்கு
அக்கௌண்ட்ல இல்லைன்னா அந்த மாதிரி
எந்த ஒரு இதுவும் அக்கௌண்ட்ல இல்லைன்னா அந்த லிஸ்ட்ல கார்ட்ல அதெல்லாம் வரும்ல, அதெல்லாம் பார்த்தா எந்த மெசேஜஸ் இல்லை.
இல்ல நிஜமாவே அம்மா சத்தியமா ஆன்லைன். ஏ நான் என்னமோ
நானும் எங்க அம்மா சத்தியமா தான் சொல்றேன்.
இல்ல இல்ல, இப்போ இவன் வந்து என்ன கேக்குறான்ல ஆன்லைன்ல எத்தனை ஆர்டர் போட்டிருக்கீங்கன்னு. நான் போட்டேன்னா நான் தான்டா காசு கொடுப்பேன். நீ ஆனா என்ன பண்ணுவ தெரியுமா?
நீங்க தான் கொடுக்கணும்.
ஆன்லைன்ல போட்டுருவான், எனக்கு சொல்லவும் மாட்டான். அவங்க வந்து பெல் அடிச்சு நிப்பாங்க. பெய்டா என்னன்னு கேட்டா இல்ல நான் பெய்டு மேம், இப்ப நீங்க பே பண்ணுங்க. எவ்வளோன்னு கேட்டா 1200ன்னுவாங்க. 1200 என்ன போட்டான் அப்படின்னா செருப்பு இல்லைன்னா பேகு இல்லைன்னா ஒரு பேண்ட்டை வாங்கி இவன் என்ன பண்ணுவான்னா லெகினா மாத்துவான். இதுக்கு எதுக்கு அவன் பேண்ட் வாங்குறான்னு எனக்கு தெரியல.
இப்ப அது பண்ண மாட்டேன். ஏன்னா இப்போ வந்து அது இப்ப பேகி கல்ச்சர் போயிட்டு இருக்கு, அதனால இப்ப அது பண்றது இல்லை.
உனக்கு பத்தல.
அப்போ வந்து வேற ஒரு ஸ்டைல் போயிட்டு இருந்தது, அதனால அப்ப அது பண்ணேன்.
நான்லாம் வந்து அதிகமாலாம் எனக்கு இந்த ஆன்லைன்ல வாங்குறது பிடிக்காது. ஏன்னா நம்ம நம்ம ஒண்ணு ஆர்டர் பண்ணுவோம், அது குவாலிட்டி இல்லாம வரும் சம்டைம்ஸ். ஆனா மத்தவங்களுக்குலாம் நல்லா தான் வருது. எனக்கு மட்டும் என்ன சாபக்கேடோ தெரியல, அது கரெக்டா வர்றதில்ல. அதனால நான் வாங்க மாட்டேன் ஆன்லைன்ல.
ஒரு தடவை நான் இதையும் சொல்லணும். ஒரு தடவை பெரிய சைஸு உட்கார்ற அந்த இது இல்ல, தாபா ஸ்டைல்ல உட்காருவாங்கல்ல, அந்த தாபால உட்கார்ற ஒரு டேபிள் மாதிரி இருக்கும்.
இல்ல
அது அது எப்படின்னா வச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
கயித்து கட்டில் மாதிரி சின்னதா.
அது கைத்து கட்டில் மாதிரியே தான் இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் அதை காமிச்சாங்க. காமிச்சிட்டு இல்லடா 3 இது அந்த கட்டையோட வருதான், அது வந்து வச்சா பாக்குறதுக்கு நல்லா இருக்கும், வீட்டுக்குள்ள ஒரு இதுல பால்கனியில போடலாம் அப்படின்லாம் எல்லாம் சொல்லிட்டாங்க. நானும் சரி அது வந்துரும் அப்படின்னா, ஆனா எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா கட்டை வந்து நம்ம ஃபர்னிச்சர் எல்லாம் வந்து பார்த்து தானே வாங்குவோம். அவன் அந்த கட்டையோடயே நான் தரேன் அப்படின்ற ஃபுல் இதா போட்டு 3 சைஸு அந்த போட்டோவா போட்டிருந்தான்.
அதாவது அது எப்படி இருக்கும்னா நம்ம
அது கடைசியில எவ்வளோன்னு பார்த்தா ஒரு அந்த ஆஃபர்ல அந்த ரேட்ல ஏதோ வந்துருது.
750.
நார்மல் ரேட் ஏதாவது 3000 இருந்தது, ஆஃபர்ல வந்து 750 என்னமோ வந்துச்சு. இவ்வளோக்கெல்லாம் வராதுமா அப்படின்னா, சும்மா போட்டு பாப்போம்டா வரும்டா அப்படின்னாங்க.
இல்ல ஆக்சுவலா இரு.
கடைசியா அது என்ன வந்துச்சுன்னா, நம்ம அந்த பிள்ளையார்லாம் வைப்போம்ல சின்னதா, இவ்வளோ பெருசுக்கு பிள்ளையார் இருக்குன்னா அதை வச்சு சைட்ல விளக்கெல்லாம் வைப்போம்ல, அந்த விளக்கு வைக்கிற இது வந்து அது வந்து பிள்ளையார் கீழே வச்சா உட்கார மாட்டார், அதுக்கு அந்த இதுல வைக்கிற மாதிரி அது ஒரு இருந்தது. அது இங்கதான் எங்கேயா இருக்கும்.
சரி ஓகே, அதெல்லாம் காட்டாத.
நான் அதை தேடணும்னு நினைக்கிறேன், அது கிடைக்க மாட்டேங்குது.
இல்ல அது ஆக்சுவலி நானே ஒத்துக்கிறேன். அது வந்து எனக்கே பெரிய டிசப்பாயின்ட்மென்ட் தான். நான் வந்து என்ன நினைச்சேன்னா, இந்த ராஜஸ்தானி டைப்லலாம் வந்து இது கயித்து கட்டல் மாதிரிலாம் அந்த சதுர சதுரமா உட்கார்றது அப்படி இருக்கும்னு நினைச்சேன். அப்போ எனக்கும் ஒரு டவுட், 3 இது எப்படி 700 ருபீஸ் கொடுப்பாங்க அப்படின்லாம் யோசிச்சேன். ஆனா வந்தா வேணான்னா சொல்லுவோம். ஓகே நான் ஆர்டர் போட்டேன். கடைசியில இந்த சைஸ் ஒண்ணு, அதுக்கு மேல ஒண்ணு, அதுக்கு மேல ஒண்ணு அப்படி இருந்துச்சு.
ரைட்டு. அப்போ எல்லாம் சேர்ந்து ஃபன் தான்.
ஆமா. அது அது <laughs> இல்ல இந்த மாதிரி எல்லாம் நிறைய.
ரெண்டு பேரும் ஒண்ணுக்கு ஒண்ணு சலிச்சது இல்லை அப்படிங்கிற.
அப்புறம் இன்னொரு தடவை ஒரு சூப்பரா ஒரு சாரி ஒண்ணு ஆர்டர் பண்ணி ஒரு பண்டல்லாம் வந்துச்சு. பைசாலாம் கொடுத்துட்டேன். கொடுத்து ஓபன் பண்ணி பார்க்கும்போது இந்த யூஸ்டு சாரீஸ் எல்லாம் வாங்கி சும்மா மடிச்சு உள்ளுக்குள்ள கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு 3 சாரி வந்துச்சு. அதை திருப்பி யூஸ் கூட பண்ண முடியாது அங்கங்க.
ஆனா இவ்வளவு ஃபேஸ் பண்ணி நீங்க அடுத்தடுத்து மனம் தளராம ஆர்டர் பண்றீங்க பாத்தீங்களா?
இல்ல இந்த தடவை ரிவ்யூ பாக்குறது, இல்லைன்னா ப்ராடக்ட் ஒரிஜினலான்னு பாக்குறது, இல்லைன்னா வந்தா பிரிச்சு பார்த்து வாங்குறது, இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கனால
இல்ல இப்பெல்லாம்
ஓகே, சூப்பர்.
இல்ல நான் மேக்சிமம் ஆன்லைன்ல வந்து ரொம்ப அப்படிலாம் போட மாட்டேன்டா ஏதாவது.
தப்பிச்சுக்கிட்டேன். இல்ல ஜஸ்ட் கேள்வியா ஒரு கேள்வி கேட்டேன். ஏன்னா இந்த மாசம் அது ஒர்க்கா இல்ல நீங்க போட்டீங்கன்னு தெரிஞ்சா நான் 2 ஏதாவது உங்க பேர்
இல்ல நான் ஆன்லைன் போடுறதை விட்டுட்டேன்.
அல்ல, அதுக்காக தான் நான் கேட்டேன்.
ஓகே
ஓகே,
ஓகே முடிஞ்சிச்சு.
முடிஞ்சிச்சு உன் கொஸ்டின். நீ ஆங்கர் கிடையாது இதுக்கு மேல.
அடுத்தது வந்து அம்மா கிட்ட இருந்து இப்போ அம்மா வந்து ஷூட்டிங், இப்போ நீங்க ஸ்கூல் டைம்லலாம் வளரும்போது வந்து ஷூட் போயிருப்பாங்க, ஒர்க் அப்படிங்கும்போது அம்மா வந்து டைம் ஸ்பெண்ட் பண்றது எப்படி இருக்கும்? பேலன்ஸ் பண்ணுவாங்களா இல்லை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும்?
இல்ல நான் வந்து பெருசா எப்படின்னா, நான் பேசிக்கா இப்போ கொஞ்ச நாள் தான் அம்மா கூட இருக்கேன். ஏன்னா அது அம்மாவோட கெரியருக்காக அம்மா தனியா தான் இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருந்தது.
ஸோ என்னோட ஸ்கூலிங் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் தாத்தா பாட்டி கிட்ட தான் வளர்ந்தேன். அப்புறம் சுற்றி பெரியம்மா சித்தி எல்லாம் அவங்க அந்த சைடில் தான், ஈரோடு சைடு.
அவனை ஒண்ணும் நான் அனாதையெல்லாம் விட்டுட்டு போல, ஒரு குடும்பத்துலதான் விட்டுருக்கேன்.
நான் அனாதையா விட்டீங்கன்னா சொல்ல, அவங்க கேட்டது என்ன, அம்மாவை பார்க்கறதுக்கு அம்மா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமா?
அப்புறம் இல்ல இன்னொன்னு சொல்லி ஆகணும். சாட்டர்டே சண்டே ஷூட் எல்லாம் இல்லைன்னு நான் ஈரோடெல்லாம் போனேன்னா, ஊருக்கு போனேன்னா, என்ன உங்க ஷூட்லயா வந்துட்டீங்கன்னு கேட்பாங்க. அந்த மாதிரியே கேட்பாங்க.
ஹலோ,
வரலைன்னா ஏன் வரலைன்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் இப்போல்லாம் வந்து அப்படி இல்ல.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். கேள்வி எனக்கு
இல்ல போதும், நீ ரொம்ப பதில நீளமா கொடுக்குற, ஷார்ட்டா முடி.
சரி, அம்மாவை நினச்சி ப்ரௌடாக ஒன்று நினைக்கிறது, அப்புறம் இதை அம்மாவை பற்றி இதை ஒன்று நினச்சா நான் எமோஷனல் ஆகிடுவேன் அப்படிங்க அவங்க உங்களுக்கு பண்ணது.
ப்ரௌட் மூமெண்ட் அப்படின்னா, இப்போ எங்கே போனாலும் நம்ம சர்க்கிள், என்னோட சர்க்கிள் வச்சு தான் நான் எல்லாமே ப்ரௌட் பண்ண முடியும். ஏன்னா என் சர்க்கிள் எல்லாமே அப்படி அவன் ஜாலியாக இருப்பான்டா, அவங்க அம்மா ஆர்டிஸ்ட்டு, நிறைய ஃபேம் இருக்கும். போகிற இடத்தெல்லாம் வந்து அம்மா என்ன சீரியல் பண்ணுறாங்க, இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, இந்த கேள்வி ரெகுலராக இருக்கும். நான் சொல்லுவேன், நான் சீரியல்லாம் பார்க்க மாட்டேன். எங்கள் அம்மா வந்து ஒரு ப்ராஜெக்ட் ஏதாவது போகிறாங்க அப்படின்னா, இந்த ப்ராஜெக்ட் போகிறான்னு நேம் சொல்லுவாங்க, அவ்வளோதான். இந்த டிவியில் வருது இதுன்றது தான் சொல்லுவாங்க. நான் அதுக்கு மேலே கண்டுக்க மாட்டேன். நீ ஷூட்டிங்லாம் போவியா, இந்த மாதிரிலாம் கேட்கல. நமக்கு ஒரு நார்மலாக ஒரு பையனாக இருக்கிறப்ப அது வந்து நமக்கு கொஞ்சம் சரி நம்ம அம்மா வந்து அப்படிங்கிற அது மாதிரி இருக்கும்.
ரெண்டு பேர்த்துக்கும் மியூச்சுவலாக ஒரு விஷயத்துல நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறோம் அப்படின்னா எதில் இருப்பீங்க?
இல்லை பெருசாக செலவு பண்ணுறதுல சொல்கிறேன். ரெண்டு பேரும் ஈக்குவலாக தான் செலவு பண்ணுவோம். ஒன்று சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா பெருசாக ஹெல்த் கான்சியஸ் ரெண்டு பேருக்குமே கிடையாது. மெயினாக எனக்கு இருக்கிறது கூட அங்கே கேர் பண்ணிக்க மாட்டாங்க. கொஞ்சம் அதை நான் கேர் பண்ணணும், நானும் பண்ணணும். ப்ளஸ் வந்து ரெண்டாவது மூணாவதுன்னா அதை நீங்கள் சொல்லுங்கள்.
சரி இது சொல்லு, ஒரே ஒரு கொஸ்டின் நான் கேட்டே ஆகணும். எனக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும் சொல்லு. நீ என் புள்ள தானே, சொல்லு.
நிறைய பிடிக்கும். ஆனால் நான் பார்த்த வரைக்கும் 2 கல் தோசை ஒரு ஆம்லேட் தான் என்னை அதிகமாக கேட்டிருக்கீங்க. ஏன்னா நான் ஏதாவது வேணும்னாலும் கேட்டுருவேன்.
டேய்
இப்போ ஏதாவது வேணும்னா வாங்கி கொடுங்கன்னு கேட்பேன், இல்லைன்னா செஞ்சு தாங்கன்னு கேட்பேன், ஏதாவது பண்ணிடுவேன். ஆனால் இப்போ in case shoot late night போயிட்டு வராங்க அப்படின்னா அவங்க மேக்சிமம் சாப்பிட்றது வந்து அந்த 2 கல் தோசை ஒரு ஆம்லேட், அது இருந்தால் போதும்.
டேய் அது வந்து வேற வழி இல்லாம நைட் என்ன கரெக்டா சாப்பிட்டுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இது என்ன புடிச்ச விஷயம், அதுக்காக கல் தோசையும் ஆம்லேட்டும் எனக்கு பிடிக்கும் இல்ல.
ஃபேவரட்.
பிடிச்சது பழம் வேணா தெரியும், மாம்பழம் ரொம்ப பிடிக்கும், அது தெரியும்.
அப்ப எனக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்னு உனக்கு தெரியாது.
சாப்பாடு நீங்க பெருசா சாப்பிட்டு இருந்தா தானே எனக்கு தெரியும். நீங்க தான் பெருசா எதுவுமே சாப்பிட்றது இல்லையா. நான் திட்டிகிட்டே இருக்கிற விஷயமும் அதுதான்.
Thank you.
அதனால ஒண்ணு சொல்லி விரும்புறேன், இப்படி இருக்கிறதுனால அப்படி இல்லை, இங்கேயும் ஒன்றும் போறதில்ல, இது என்னன்னு எதுவும் தெரியல.
சரி, ஓகே, நீங்க சொல்லுங்க ரெண்டு பேத்துக்கும் ஒற்றுமையா இருக்கிற ஒரு விஷயம்.
ரெண்டு பேருக்கும் ஒற்றுமையா இருக்க ஒரு விஷயம்னா, நான் ஒண்ணு சொன்னா அவன் ஏத்துக்க மாட்டான், அவன் ஒண்ணு சொன்னா நான் ஏத்துக்க மாட்டேன்.
ஓ, இதுதான் ஒற்று.
இது ஒற்றுமை.
இதுதான் ஒற்றுமையா ரெண்டு பேருக்குமே இது கரெக்டான ஒரு விஷயம். சில நேரங்கள்ல அது வேற மாதிரி கூட போகும். சாப்பாடு விஷயத்துல அப்படின்னு பார்த்தா பிரியாணி பிடிக்கும் ரெண்டு பேருக்கும். இதை சொல்லுவேன்னு நினைச்சேன், எனக்கு பிரியாணி பிடிக்கும்னு.
இல்ல பிரியாணி பிடிக்குன்றத விட நான் அதை பெருசா இது பண்ணல. ஏன்னா நான் அதிகமா இது பண்ண, நான் இல்லாதப்ப வீட்டுல ஆபீஸ் போயிட்டு ஏதாவது நான் இருந்தேன் அப்படின்னா ஆர்டர் பண்ற விஷயம் வந்து பிரியாணியா இருக்கும். நானே திட்டுவேன், என்ன போனை பார்த்தா அது ஸ்விக்கியில இதுல எல்லாம் எல்லாம் ஒரே பிரியாணி பிரியாணி பிரியாணியா இருக்கு, என்னம்மா சாப்பிட வேணும்?
இல்ல இது ஒண்ணு இருக்கு, விண்டோ ஷாப்பிங்.
நான் ஒரு பிரியாணி போட போறேன்.
விண்டோ ஷாப்பிங் எல்லாரும் விண்டோ ஷாப்பிங் எது எதுல எல்லாம் பண்ணுவாங்கன்னா, நாங்க வந்து ஃபுட்டுல விண்டோ ஷாப்பிங்.
ஐயா
ரெண்டு பேருமே என்ன கலாய்ப்பாங்க. அது வந்து இவனும் பார்த்துட்டே இருப்பான், அப்புறமே வச்சிருவான், போனை மூடி வச்சிருவான். நானும் பார்த்துட்டே இருப்பேன், அப்புறம் போனை மூடி வச்சிருவேன். ஸோ இதுலயும் ரெண்டு பேருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு.
ஓகே. இந்த இன்டர்வியூ முடிஞ்சதுக்கு அப்புறம் நிறைய சம்பவங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஒன்றும் இல்லை, இதெல்லாம் just.
சரி, okay. Thank you so much. நிறைய நேரம் உங்களோட டைமை வந்து எங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் பேசுனீங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. 2 பேத்துக்குமே ரொம்ப நன்றி.
நன்றி.
Thank you so much. இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ரெட் நூலுக்கு ரொம்ப நன்றி.
Lyca productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் vettaiyan அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.